Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து புளிச்சக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து சீசனல் டைமில் தான் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அரைநெல்லிக்காய் செடி மாதிரி இருக்கும். இதோட செடி மரம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நிறைய காய் வந்து உங்களுக்கு காய்க்கும். இது வந்து ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு கோவக்காய் மாதிரியே இருக்கும். இது வந்து நல்லா ஜூஸியான ஒரு நீர்க்காய். ஃபஸ்ட்டு இதை நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு துணியில் நல்லா இதை வந்து தொடச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு அதை நல்லா வதக்க போகிறோம். வதக்கணும் அப்படின்னா சூப்பரான ஊறுகாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழம்புல சாம்பார்லாம் போடுவாங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாகவே இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, உப்புமாக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் தொட்டு சாப்பிடும் போது நல்லா டேங்கியாக டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. பிபி, சுகர், அதுக்கப்புறம் இரும்பெல்லாம் வந்துச்சுன்னா இந்த காயோட சோம்பெல்லாம் தட்டி நம்ம சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரும்பல் குணமாகும். இப்போ வந்து ஒரு வாணலியில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளிச்சக்காயை கொட்டி நம்ம வந்து வதக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கும் போது. கொஞ்சம் தாராளமாகவே நான் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா இதுவும் வந்து வதங்கினதுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி தொலைச்சி வச்சுருக்க புளிச்சக்காயை இதில் சேர்த்து இதையுமே நல்லா வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக வேக நல்லா சாஃப்டாக மேஷியாக ஆகி அதுக்கப்புறமா அதுலேருந்து வந்து தண்ணியெல்லாம் விடும் உங்களுக்கு. இது வந்து நீர்க்காய், அதனால் தண்ணி விடும். அதனால் இப்போ அதை நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் வாணலியை. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் இப்போவே வந்து சேஞ்ச் ஆகிறது தெரியுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு அந்த மாதிரி க்ரீன்லேருந்து ஒரு மாதிரி எல்லோ கலர் மாதிரி மாறி வரும். இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வேக விடுவோம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா வெந்து வரட்டும். நான் வந்து மூடி திறந்து காமிக்கிறேன் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெயிலேருந்து தண்ணியை வந்து நீங்கள் நல்லா அதில் பார்க்க முடியும். இப்போ வந்து அடுத்தது இது இன்னும் நல்லா வேகணும் உங்களுக்கு. நான் ஃபைனலாக எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதனால் திருப்பி வந்து என்ன பண்ண போகிறேன்னா நான் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன் இதை. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா உடம்புல வந்து புது செல்ஸ் வந்து உருவாக்குறதுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி பிபியை கண்ட்ரோல் பண்ணும், சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் சீசன் டைமில் இது வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சாம்பாரில் போட்டு சேர்த்து சாப்பிடுங்க. இல்லைனா இந்த மாதிரி ஊறுகாயாக பண்ணி வச்சு சாப்பிடுங்க. இல்லைனா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணிவிட்டு அதை கூட டெய்லி ஒன்று ஒன்று தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். கிடைக்கிற டைமில் நீங்கள் சீசன் டைமில் இதை வாங்கி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதை நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குது உங்களுக்கு. மூடி போட்டு காமிச்சு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வெந்து தண்ணியெல்லாம் விட்டுருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலுமே அவ்வளோ தண்ணி வந்து காயிலேருந்தே விட்டுருக்கு உங்களுக்கு. இப்போ இது கூட வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துட்டு அது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆகிடும்.
இது பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு நல்லா தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. அப்படியே வந்து நீங்கள் தொட்டாலே உடஞ்சி விழற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து உடையாத படிக்கு பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இது மிளகா பொடியோடு சேர்ந்து கொதிக்கட்டும். தேவையானால் நீங்கள் வந்து உப்பும் இந்த ஸ்டேஜில் பார்த்து சேர்த்துக்கலாம் திருப்பி வேணும்னா. ஸோ ஒரு 10 நிமிஷம் விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆகிடும், புளிச்சக்காய் ஊறுகாய். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஊறுகாய் ரெசிப்பியும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் வந்து அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். டேங்கியாக சாப்பிட்டு பாருங்கள்.